கருவிலிருந்தே கவிஞனின் பிறப்பு, காலத்தின் பரிசே கவிதையின் சிறப்பு. கருவிலிருந்தே கவிஞனின் பிறப்பு, காலத்தின் பரிசே கவிதையின் சிறப்பு. கற்பனை என்பது கடவுளின் படைப்பு, கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு. இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன். அதில் அறிஞனும் மூடனும் உண்டு, ஆனால் தொடக்கமும் முடிவும் ஒன்று. இறைவன் என்றொரு கவிஞன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ கம்பன் கலிங்கத்து பரணியெல்லாம் தொட்டு காட்டி நம்மளை சொக்க வைத்தார். எங்கே அவரு? சரி, உட்காருங்க. முதல்ல நல்ல மனமாற நம்முடைய வளமான கரவொலியால் அவருக்கு ஒரு பாராட்டு தெரியும். நான் இந்த விழா தூங்குவதற்கு முன்னால் காவிரி மைந்தர் இங்கே பேசிகிட்டு இருக்கும்பொழுது சொன்னார், இந்த அதாவது ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுனால வரக்கூடிய உறவுகள், இதை காட்டிலும் இந்த தமிழ் அமைத்து கொடுத்த உறவுகள் எவ்வளவு ஸ்லாக்கியமானவைன்னு. உண்மைதான். இப்போது நம்ம விட பந்தப்பட்ட உறவுகள் இருக்க முடியுமா? ஒரு குடும்பத்தில் கூட அப்படி இருக்க முடியாது. ஏன்னா எந்த குடும்பத்தினுடைய எந்த உறவுலையும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அங்கே ஏமாற்றம் இருக்கும், அங்கே ஒரு நெருடல் இருக்கும். ஆனால் அந்த தமிழ் சார்ந்து அமைகின்ற இந்த உறவில் ஆனந்தம்தான், கொண்டாட்டம் தான் அப்படி இருக்கு. இன்றைக்கு நாம் எல்லோருமே கவிஞருடைய புகழை பாடுவதற்கும் அவர்களுடைய சிலை பிறந்த கதை என்கின்ற தர்மையான நூலை வெளியிடுவதற்கும் திரைப்படத்துறையிலே மிகவும் புகழ்பெற்று இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கும் திரு விசு அவர்களுக்கு கவிஞரின் பெயரால் ஒரு விருதை அளித்து சிறப்பு செய்வதற்கும் கூடியிருக்கின்றோம். கற்பனை என்பது கடவுளின் படைப்பு, கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு கண்ணதாசன். இதை நீங்க எப்படி சொல்வீங்க? கற்பனை என்பது கடவுள் படைத்ததா, அல்லது கடவுளுடைய படைப்பு என்பது கற்பனையா? இந்த வரியை பார்த்தீங்கன்னா, கற்பனை என்பது கடவுளின் படைப்பு, கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு என்னும் பொழுது, கற்பனை என்பது கடவுளுடைய படைப்புகளில் ஒன்றா, இல்லை கடவுளுடைய படைப்பு வெறும் கற்பனை தானா என்று இரண்டு கேள்விகள் எழுகின்றன. இதற்கான விடையை தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட என்னுடைய குருநாதரிடமிருந்து நான் பெற்றேன். அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். ஒரு கவிஞனுடைய சிறப்பு என்ன என்று கேட்டால் அவர் சொல்கிறார், ஒரு கவிஞனுடைய சிறப்பு என்னவென்றால் கடவுள் படைப்பு என்கின்ற கவிதையை எழுதி கொண்டிருக்கும் பொழுது அவன் தோளிலே ஒரு கையை வைத்து என்ன எழுதுகிறாய் என்று எட்டி பார்த்தவன் தான் கவிஞர். என்ன ஒரு அருமையான ஒரு விளக்கம் வரும். கடவுள் படைப்பு என்கின்ற கவிதையை எழுதி கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய தோளிலே கை வைத்து என்ன எழுதுகிறாய் என்று எட்டி பார்த்தான். அதான் கவிஞனுடைய சிறப்பு. கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு என்பதற்கு காரணம், கடவுள் எழுதி முடிக்கும் முன்னே அதை பார்த்தவன் கவிஞன்கிறான். அதனால்தான் நம்ம பாரத நாட்டில் கவிஞர்களுக்கு பார்ப்பவர்கள், சீயர்ஸ் என்று பெயர். ரிஷியினுடைய அம்சம் இல்லாதவன் கவிதை எழுத முடியாது, ஒரு முனிவனுடைய அம்சம் இல்லாதவன் கவிதை எழுத மாட்டான் என்று நம்முடைய பெரியோர்கள் சொல்லுவார்கள். இது முழுக்க முழுக்க கவியரசர் கண்ணதாசனுக்கு பொருந்தும். உடனே கேட்பார்கள், அவர் மது அருந்தவில்லையா, அவர் நெறியற்ற வாழ்க்கை வாழவில்லையா? நான் இன்றைக்கு சொல்வதை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு பிறகு கண்ணதாசன் கண்ணனுடைய அடியார்கள் வரிசையிலே வைத்து போற்றப்படுகிறாரா இல்லையா என்று பாருங்கள். அதைத்தான் நான் நாள்தோறும் மேடைதோறும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீங்கள் எத்தனையோ நாயன்மார்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களானால், ஆழ்வார்களுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களானால், சில பேர் நீங்களாக பல பேரும் அப்படி இப்படி வாழ்ந்தவர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். எது அழகு? கீழே விழுந்தவன் எழுவதில் தான் அழகு இருக்கிறது. எப்பொழுதும் முறையாகவே வாழ்பவனிடமிருந்து நமக்கு பெரிதாக செய்தி இல்லை. இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்லப்போனால், நான் 10 வயதிலிருந்து ரமண மகர்ஷினுடைய தாக்கத்தில் இருப்பவன். அவருடைய உபதேசம் ஒரு பக்கம் இருக்க, கண்ணதாசனுடைய பாடல் மிக சுலபமாகவே நம்மை அந்த நிலைக்கு அழைத்து செல்லும், அல்லது அந்த திசையை நோக்கி நம்மை செலுத்தும். கவிஞருடைய பாடலுடைய சிறப்பே, அவருடைய கவிதையினுடைய சிறப்பே நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்வது அல்ல, அந்த பிரச்சனைகளை விடவும் உயரமாக நிற்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்களே அவருடைய பாடல்கள். நீங்க வேணா அப்படிதான் பாருங்க. இப்போ கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு. அப்படியே இன்னொரு பாட்டுக்கு வாங்க. அந்த முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலேன்னு அர்த்தம். முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே என்றால் அவனுக்கு காலம் கிடையாது. காலம் வேறு, நேரம் வேறு. ஜெயகாந்தன் சொல்லுவார், காலம் என்பது கடவுளுடையது, நேரம்தான் மனிதனுடையதுன்னு. அருமையான அருமையான வாசகம். அப்போ முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே என்றால் நம்முடைய எல்லோருடைய கதைகளும் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டன. நமக்கு இது எத்தனையாவது பிறப்போ, இன்னும் எத்தனை முறை பிறக்கப் போகிறோமோ, என்ன ஆகிறோமோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் எல்லாம் முடிந்து மீண்டும் அவனில் நாம் ஒடுங்குவோம். விதைகளுள்ளே மரங்கள் எல்லாம் மீண்டும் விழுகின்ற வரைக்கும் அந்த கதை எழுதப்பட்டு விட்டது.
அதனால தொடர்வதில்லை. அங்கு தொடர்வதற்கு என்ன இருக்கிறது? இல்லை. இங்கே தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினில் என்பது ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பாடாக இருக்கிறது. என்னுடைய நண்பன் வீரராகவன் சொல்லுவான், ஒரு நாள் தொடர்ந்து முடியும் வரையில் எத்தனை போராட்டம், ஒரு சாண் வயிற்றின் உணவுக்காக எத்தனை ஆர்ப்பாட்டம், ஓடும் வாழ்க்கை பாதையில் எத்தனை மேடுகள் பள்ளங்கள், இதில் உயர்வோம் உயர்வோம் என்றே நம்பும் ஊமை உள்ளங்கள். அது மாதிரி நமக்கு ஒவ்வொரு நாளுமே ஒரு பாடாக இருக்கிறது. நமக்கு அடுத்த கணம் என்ன நிகழ வேண்டும் என்கின்ற அறிவு நமக்கு கிடையாது. ஆனால் என்ன நிகழத்தான் வேண்டும் என்கின்ற ஆசை இருக்கிறது. அதனால்தான் நாம் அடுத்த கணத்தை பற்றிய அக்கறை இல்லாத ஞானம் பெறுவதற்கு லாயக்கற்றவர்களாக நாம் இருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய தொடர்ந்த கதை முடிவதில்லை என்று நாம் இருக்கிறோம். ஆனால் நமக்கு ஒரு தெளிவு நேர்ந்து விட்டால் நல்லா இருக்கும். முதல்ல வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு புகழாசை, பொருளாசை இதெல்லாம் இருக்கு. ஆனால் நல்லவர்கள் அதை நாட மாட்டார்கள்னு குறிக்கிறார். என் வாழ்க்கையில நான் ரொம்ப சிலிர்த்து போன கண்ணதாசனுடைய பாடல் என்னன்னு எதுக்காக சொல்றேன்னா, இதை ஏணிப்படிகள்ங்கிற ஒரு திரைப்படத்தில் வருகிற பாடல். இந்த முன் வரிசையில் 75 காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி, அது ஒரு காலத்தில் இருந்தது 75 காசு. இப்போ சொத்தை எழுதி வச்சுட்டு தான் சினிமாவுக்கு போக வேண்டியதாக இருக்கு. ஒரு அப்படி இருந்தது. 75 காசு கொடுத்து உட்கார்றவங்க நான் சொல்ல போற இந்த வரிகளை கேட்டு எழுந்து நின்று விசிலடிச்சு கை தட்டினாங்க கண்ணதாசனுக்கு. அப்ப என்ன, அது ஒரு தேர்ந்த ரசனை இருந்தாதான் இதை ரசிக்கவே முடியும். அதை முன் வரிசையில் இருந்தக்கூடிய பாமரர்கள் ரசித்து விசில் அடிச்சு கை தட்டினதை நான் என்னுடைய சின்ன வயசு, என்னுடைய வாலிப வயசு, நமக்கும் ஒரு இளமை இருந்தது அல்லவா, கிமு. அதில் அப்படி அதில் சொல்லுவார், தேவன் அவன் கோயிலிலே கோடை வெயில் சுடுகிறது, தேவி அவள் வாசலிலே செல்வ மழை பொழிகிறது, நல்லவர்க்கு புகழ், நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு, நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு, உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றும் இல்லை ரசிப்பது. அதேதாங்க, அதுதான். இதுக்கு ஏதாவது நான் விளக்கம் சொன்னேன்னா, ஏதாவது விளக்கம், அந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு ஏதாவது சொன்னேன்னா இல்லை, இந்த சொல்லுக்கு என்ன பொருள் சொன்னேன்னா இல்லை. எப்படி வந்து அப்படியே அவங்கள முன் வரிசையில் உட்கார்ந்த இருந்த அந்த பாமர ரசிகர்களை எப்படி துள்ளி, அதாவது இது கிராமத்து பாட்டில் இருக்கா அந்த மாதிரி இருக்கா, அந்த சொல் இல்லை, நல்ல தேர்ந்த சொற்கள் தான். அதாவது கண்ணதாசனுடைய பாட்டுக்கும் பாரதியாருடைய பாட்டுக்கும் ஒரு முக்கியமான ஒற்றுமை இருக்கிறது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, ரொம்ப எளிமையான சொற்கள்ங்கிற. இல்லை இல்லை, அப்படி நினச்சிக்கிறோம் நம்ம. பாரதியாருடைய சொற்களில் ஒரு 10-15 நான் சொன்னேன்னா பொருளுக்கு வந்து நம்ம அகராதியை புரட்டினா தான் பொருள் புரியும். ஆனால் உடனே நமக்கு புரியுதே ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த பாஷை நேரடியான பாஷை, ஒரு நெஞ்சம் இன்னொரு நெஞ்சுக்கு தெரிவிக்கின்ற நேசத்தில் வருகின்ற வார்த்தைகள். அதனால தான் நமக்கு உடனே புரியுது. அப்புறம் புரியாத சில வார்த்தைகள் நாள் நாள் படும்போது புரியும் இல்லையா? நண்பனும் பகை போல் தெரியும், அது நாள் பட நாள் பட புரியும். நல்ல அது மாதிரி அது வரும். அப்போ இதுதான் கண்ணதாசனுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பாக நினைக்கிறேன். ஒரு பக்கம் இப்போ நம்ம நண்பர் குறிப்பிட்ட மாதிரி கலிங்கத்து பரணி என்ன, முத்தொள்ளாயிரம் என்ன, நிறைய எடுக்கலாம். முத்தொள்ளாயிரத்துலேருந்து எடுத்து பாட்டெலாம் நீங்கள் நிறைய கண்ணதாசன் பாடல்களோடு ஒப்பிட்டு பேசலாம். சங்க இலக்கியத்திலேருந்து இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அந்த மாதிரி தரமான இலக்கியம் சார்ந்த அந்த தாக்கம் பொருந்திய பாடல்கள் ஒரு பக்கம் இருக்கின்றன. இன்னொரு பக்கம் வந்து அதை ஒரு சாதாரண ரசிகனுக்கும் கடைநிலையில் இருக்கக்கூடிய கல்வி அறிவு அதிகமாக வாய்க்கப்பெறாத ரசிகர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு இது இருக்கு. தன்மை, அந்த எளிமையும் அவருக்கு இருக்கு. என்னுடைய சொந்த வாழ்க்கையில, வணக்கங்க, என்னுடைய சொந்த வாழ்க்கையில எனக்கு மூன்று எத்தனையோ கவிஞர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுல 3 பேரை நான் எப்பொழுதுமே முக்கியமாக சொல்வேன். ஒன்று பாரதி, இன்னொன்று கண்ணதாசன், இன்னொன்று கொத்தமங்கலம் சுப்பு. இந்த 3 பேர் எனக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள். பாரதி சொல்லவே வேண்டாம். தமிழ் இலக்கிய சிந்தனையே பாரதிக்கு முன் பாரதிக்கு பின் என்று நாம பிரித்து விடலாம், அப்படி இருக்கிறது. கண்ணதாசன் நான் வியந்து பார்க்கக்கூடிய கவிஞன் என்று சொல்வதை காட்டிலும் நான் இன்றைக்கும் பொறாமைப்படுகின்ற கவிஞன் என்று சொல்வதே பொருத்தமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு இப்படி ஒரு சரளம் எப்படி வாய்க்கும் என்பது எனக்கு ரொம்ப பொறாமையான ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. மிக கடினமான விஷயங்களை இவ்வளவு எளிதாக எப்படி அவரால் சொல்ல முடிகிறது? அதே போல் மிக எளிதான சொற்களிலே நம்முடைய எண்ணத்தை கிண்டி நம்மை ஒரு பீடத்தில் ஏற்றி வைக்கக்கூடிய வல்லமை எப்படி அவருக்கு இயல்பாக வாய்த்திருந்தது என்று நான் எப்பொழுதும் வியந்து போவேன். எத்தனையோ பாடல்கள் அதற்கு சாட்சி. இப்போ இதை பாருங்க, ஒரு பாட்டு சொல்லி முடிக்கலாம். இந்த ஆலயமணியில வரும் சட்டி சுட்டதடா கை விட்டதடா என்கின்ற பாட்டு. எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா. எறும்பு தான் சொன்னேன், எறும்பு தான் சொன்னேன் ஐயா. எலும்பு ஏன் சொல்லுவோம், எலும்புக்கு எது? எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, நான் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, பிறக்கும் முன்னே இருந்த உள்ளம் இன்று வந்ததடா, இறந்த பின்னே வரும் அமைதி வந்து விட்டதடா. இப்போ நான் அந்த முதல்ல சொன்னேன் இல்லையா, கற்பனை என்பது கடவுளின் படைப்பு, கடவுளை வென்றது கவிஞனின் நினைப்பு. அது மாதிரி இதையும் எடுத்து பாருங்க. எறும்புத்தோலை உரித்து பார்க்க பார்த்தீங்கன்னா யானை இருக்குமா உள்ள? இல்லை, எறும்புத்தோலை உரித்து பார்ப்பதற்காக ஒரு யானை தேவைப்பட்டதா? நான் என் இதயத்தோலை உரித்து உள்ளே பார்த்தால் ஞானம் அங்கு இருந்ததா? அல்லது நான் என் இதயத்தோலை உரிப்பதற்கு அந்த ஞானம் தேவைப்பட்டதா? விட்டுறார் நம்மகிட்ட.
நாம அவர் உணர்ச்சிகளினால் எதை தொட்டாரோ அந்த தளத்தை தொடக்கூடிய பக்குவம் நமக்கு இருக்குமானால் தான் அந்த சொற்களிலே புதைந்து கிடக்கின்ற நுண்மைகள் நமக்கு புரியும். அரவிந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி ஒரு அரிய வாக்கியத்தை சொல்லுவார். ராமகிருஷ்ணர் தன்னுடைய பக்தியின் உணர்ச்சியினாலே தெய்வீகத்தின் பிடரியை கவ்வி பிடித்தார் என்பார். By the sheer intensity of his emotion, he held the divinity by the scruff of its neck அப்படிம்பார். என்ன ஒரு பிரமாதமான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. அது மிக சரளமான வார்த்தைகளில் கண்ணதாசனுக்கு வாய்த்திருந்தது எனக்கு ரொம்ப இன்று வரைக்கும் நான் ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது தொல்காப்பியத்திலிருந்து நானும் தொட்டு தொட்டு தமிழ் இன்றைக்கும் தமிழ் என்கின்ற சாலையிலே ஒரு தவழ்கின்ற ஒரு குழந்தையாகத்தான் நான் இருக்கிறேன். ஆனால் என்னை இன்றைக்கும் பிரமிக்க வைப்பவர், அண்ணாந்து பார்க்க வைப்பவர் வள்ளுவர் என்றால் பொறாமைப்பட வைப்பவர் கவிஞர் கண்ணதாசன் என்பதில் எந்த விதமான ஐயமும் எனக்கு இல்லை. இன்னொன்று, உமர் கயாமுடைய பாடல்கள் மாதிரியே கண்ணதாசன் பாடல்கள் இருக்கும், தவறு. உமர் கயாமுடைய ருபியாத் முழுக்க நான் படித்திருக்கிறேன். நல்ல மொழிபெயர்ப்புகள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் படித்திருக்கிறேன். அருமையா இருக்கும் கவிதை, அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. நான் வைக்கும் காலடி நல்லவன் மீதிலா, நரிமூளை மனிதனின் கூலத்திலா, இல்லை நங்கையின் பொன்மலர் கூந்தலிலாம்பா. வானம் இடிந்து விழுமிடம் நோக்கியே வண்டியும் போகுது பாதையிலே, கூட வந்தவர் கூவுவர் போதையிலே, இதில் நானும் இடிந்து விழுந்து விட்டால் அப்படி போட்டு அதை நான் தடுப்பேன் இன்ப தெல்லையிலேம்பர் ஓமர் கயாம். நல்லா இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்த விதமான மிகையும் இல்லாமல் நான் தமிழன் என்பதனால் உணர்ச்சி வசப்படாமல் சொல்லுகிறேன், கண்ணதாசன் எங்கேயோ உயரத்தில் நிற்கிறார். அதுல ஒரு சந்தேகமே கிடையாது. திருடனும் அரகரா சிவசிவா என்றுதான் திருநீறு பூசுகின்றான், சீட்டாடுவோனும் தெய்வத்தின் பெயர் சொல்லி சீட்டை புரட்டுகின்றான், முரடனும் அறிவாளில் காரியம் பார்த்தபின் முதல்வனை கூவுகின்றான், முச்சந்தி மங்கையும் முக்காடு களைகையில் முருகனை நாடுகின்றாள், வருடுவார் கைக்கெல்லாம் வளைகின்ற தெய்வம் என் வாழ்க்கையை காக்கவில்லையே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்பர். நீங்க அதுக்கு இணையெல்லாம் நீங்க இங்கிலீஷ்ல கவிதையெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா எதனால தெரியுமா, அது ஆங்கிலத்தினுடைய குறை கிடையாது. இந்த மண்ணுக்கென்று ஒரு மகிமை இருக்கிறது. எல்லா மண்ணிலையும் சிறப்பான கவிதைகள் உண்டு, கலைகள் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்திய மண், அதுவும் தமிழ் மண்ணுக்கென்று சில மகத்துவம் இருக்கிறது. அந்த மகத்துவம் கண்ணதாசன் போன்ற கவிகளுடைய மரபணுவில் ஊறி கிடக்கிறது. அதனால அப்படி அவருடைய பாடல்கள் அப்படி வருகிறது இல்லையா? அதான் ஒரு சினிமாவுக்கு ஒரு எழுதக்கூடிய ஒரு முருகன் பாட்டில் இப்படி ஒரு எண்ணத்தை, உயர்வான எண்ணத்தை கொண்டு வர முடியுமா? உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருளன்றோ கந்தா உன் அருளன்று. யாரால முடியும்? அதாவது எல்லா உயிரிலும் இறைவனே ததும்பி இருக்கிறான் என்று நமக்கு ஒரு தத்துவம் சொல்ல தெரிகிறது. அந்த தத்துவம் நமக்கு தகவலாகத்தான் இருக்கிறது. அது என்னமோ ஒரு சாதாரண இயல்பான தரிசனமாக கண்ணதாசனுக்கு இருந்ததால் தான் அந்த சொற்களிலே இவ்வளவு சரளமாக அது வெளிப்படுகிறது என்று சொல்லுவோம். இன்னொன்று, என்னை பொறுத்த மட்டில், அப்பா நான் எப்போ நிறுத்தணுமோ நிறுத்தலாம். காவேரி காவேரி 5 நிமிஷம் எனக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ நான் எப்போ நிறுத்தணுமோ நிறுத்தலாம், முடிச்சிடணும். என்ன அழகா சொல்றாரு பார்த்தீங்களா? ஒரே ஒரு பாட்டு சொல்றேன். அதாவது எனக்கு என்ன நான் அறிந்த வரைக்கும் பாரதிக்கு பின்வந்த கவிஞர்களில் திரைப்பட பாடல்கள் எழுதிய கவிஞர்களில் ரெண்டுமே சேர்த்துக்குங்க, ஒரு பெண்ணினுடைய மனதை இவ்வளவு துல்லியமாக புரிந்து கொண்ட கவிஞனை நான் கண்டதில்லை. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லலாம். ஒருத்தர் வீட்டுக்கு வரோம் வச்சுங்களேன். அப்போ வந்து இதான் என் மகள் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்துகிறோம். உடனே என்ன கேட்போம், அம்மா வந்து பெருமையாக சொல்லுவோம், நான் பாடுவா அப்படின்ட்டு. அப்படியா உங்கள் பாட்டு, ஐயோ எனக்கு பாட்டே வராதுங்க சொல்லுமா இல்லையா? அப்புறம் பாட ஆரம்பிச்சே நிறுத்தாது, அது வேற விஷயம். ஆனால் எனக்கு பாட்டே வர, ஐயோ என்ன போய் பாட சொல்றீங்களே, என்ன போய் பாட சொன்னேன், எனக்கு என்ன பாட்டு வரும்? அப்படியே அது பல்லவியாக்குறார். உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னால் என்ன பாடத் தோன்றும், என்ன பாடத் தோன்றும். இதுக்கு மேலே பாடினா காவிரி மைந்தன் டென்ஷன் ஆயிடுவார். நான் ரெண்டு கருத்து மட்டும் சொல்லலாம், அதான் என்னுடைய வாழ்த்துறை. அதாவது இந்த சிலை பிறந்த கதையை அதை எழுதின ஆசிரியரே சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். அவர் சொன்னதையெல்லாம் இதில் எழுதியிருக்க முடியாது என்பது நான் அறிவேன். ஏன்னா நம்ம பட்ட பாடுகளை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் நமக்கு நிகழ்ந்த வஞ்சனைகளை எல்லாம் எழுத்திலே வடிப்பதற்கு முடியாது. ஆனால் ஒன்று சொல்லலாம் காவிரி மைந்தன், உங்களுடைய உற்சாகத்துக்கும் கண்ணதாசனுடைய பாடல்கள் காரணம் என்பதை நான் அறிவேன். பட்ட காயங்கள் படும்போது வலித்தாலும் இன்று தொட்டு தடவினால் தழும்பெல்லாம் இனிக்கும். இப்படிதான் இருக்கு. இந்த அற்புதமான பணியிலே, அதாவது தொண்டரடி பொடியாழ்வார் மாதிரின்னு சொல்லியிருக்கேன். அவர் கண்ணதாசனுடைய தொண்டரடி பொடியாழ்வார் வந்து காவிரி மைந்தன் என்று நான் பாரதிய வித்யாபவனில் ஒரு பெரிய கூவல் கொடுத்தேன். அவரும் மணியும் இன்னும் இத்தனை நண்பர்கள் இருக்கிறார்களோ, பெயர் தெரியாத பெருவீரர்கள் என்பார் கண்ணதாசன். விழா வேண்டிச்சாகவில்லை, பெயர் தெரியாத பெருவீரர்கள் சுதந்திர போராட்ட தியாகிகளை சொல்வார். அது மாதிரி இந்த முகம் தெரியாத முக்கியஸ்தர்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவரோடு அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லுகிறேன். அதேபோல் திரு விசு அவர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் விருது வழங்குகிறீர்கள் என்பது மிகவும் பொருத்தமானது, மிகவும் சிறப்பானது. ரொம்ப மரியாதைக்குரிய தன்மானம் உள்ள ஒரு மனிதருக்கு நீங்கள் விருது வழங்குகிறீர்கள். அதாவது ஒரு நாடக உலகத்தில், கலை உலகத்தில் ஒருத்தரை பற்றி ஒரு அபிப்பிராயம் கேட்டிங்கன்னா நல்ல அபிப்பிராயம் சொல்கிறதுக்கு தயங்குவாங்க, அவர் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும். அது கலை உலகத்துக்கே உரிய சில கொனஷ்டைகள் வச்சுங்களேன், அது மாதிரி. ஆனால் இன்றைக்கு நாடக உலகத்திலே விசுவுக்கு ஒரு விழா, விசுவுக்கு ஒரு பாராட்டு என்றால் எல்லாரும் ஒரு மனதோடு மகிழ்ச்சி அடைவார்கள். எல்லோரும் ஒரு மனதோடு மகிழ்ச்சி அடைவார்கள். என்ன அவர் வாழ்ந்த முறை அப்படி. மிக நேர்மையான மனிதன். அவருடைய குடும்பத்திலிருந்து சரி, ஒரு படம் அவர் எடுக்கும் பொழுது அந்த தொழிலில் ஈடுபட்ட அனைவருக்கும் சொன்ன சம்பளம் உரிய நேரத்தில் உடனடியாக கொடுப்பது, எவ்வளவோ கட்டுப்பாடு. இந்த இவ்வளோதான் ஷூட்டிங்னா அதுதான், இப்போ டப்பிங்னா டப்பிங், ஒரு நாள் கூட அவர் அதிலிருந்து தவறியதே கிடையாது. எனவே ஒரு மனிதன் என்கின்ற முறையிலே மகத்தான பாராட்டுக்கும் மரியாதைக்கும் உரிய திரு விசு அவர்களுக்கு கலைத்துறையிலே அவர் செய்த சேவைக்காக நீங்கள் கண்ணதாசன் பெயரால் விருது வழங்குகிறீர்கள் என்றால் இனி இது போன்ற மனிதர்கள் உங்களுக்கு வாய்க்க வேண்டும் என்று பராசக்தியை நான் வேண்டிக் கொண்டு இந்த பொன்னான அவகாசத்தை அறியாதவன் போல் நான் அங்கே அமர்ந்திருந்த என்னை இங்கே எழுப்பி பேச வைத்த காவிரி மைந்தனுக்கு அதற்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.